இந்திய அளவில் முன்னணி தயாரிப்பாளர்களில் ஒருவராக இருப்பவர் கலாநிதி மாறன். சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் மூலம் பல சிறந்த படைப்புகளை தமிழ் சினிமாவிற்கு கொடுத்துள்ளார். அதன் மூலம் இந்திய சினிமாவையே திரும்பி பார்க்க வைத்துள்ளார். சன் பிக்சர்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் முதன் முதலில் வெளிவந்த திரைப்படம் எந்திரன். இப்படம் உலக அளவில் 290 கோடிக்கும் மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. இதன் பின் விஜயுடன் சர்க்கார், சிவகார்த்திகேயனுடன் நம்ம வீட்டு பிள்ளை, தனுஷுடன் திருச்சிற்றம்பலம், ரஜினியின் ஜெயிலர் என தொடர்ந்து பல சூப்பர் ஹிட் திரைப்படங்களை தயாரித்து வருகிறார்கள். அடுத்ததாக ரஜினி லோகேஷ் இணையும் தலைவர் 171 படத்தையும் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சன் டிவி, சன் பிக்சர்ஸ் உள்ளிட்ட பல நிறுவனங்களின் உரிமையாளராக இருக்கும் கலாநிதி மாறனின் சொத்து மதிப்பு குறித்து தான் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். இவருடைய மொத்த சொத்து மதிப்பு மட்டுமே 2.3 பில்லியன் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்திய ரூபாய் கணக்கில் கலாநிதி மாறனின் சொத்து மதிப்பு 19,000 கோடி ஆகும். இந்திய அளவில் பணக்கார cinema தயாரிப்பாளர்களில் முக்கியமாக ஒருவராக கலாநிதி மாறன் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.